இன்றைக்கி இந்த கோலம் போட்டு முடிக்கவே பார்த்தீங்கன்னா லேட் ஆகிடுச்சு. ஆனால் பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா டிஃபன் மட்டும்தான் ரெடி பண்ணுறது. தம்பிக்கு தான் ஸ்கூல் இல்லை. ஸ்கூல் இல்லைன்னா குழந்தைங்களுக்கு ஜாலியோ இல்லையோ நமக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஏன்னா காலையில் வந்து லஞ்ச் ரெடி பண்ண தேவையில்ல இல்லையா, டிஃபன் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படி தான் சரி ரிலாக்ஸாக கோலம் போடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அலட்சியம் காட்டி லேட்டாக எழுந்துட்டேன். அதனால் கோலம் போடுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அம்மா உங்கள் வீட்டில் இருக்காங்களா, உங்கள் கூட இருக்காங்களா, பக்கத்தில் இருக்காங்களா, எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கேட்டிங்க. ஏன்னா கோலம் போடுறாங்கல்ல, கலர் பண்ணும்போது பார்க்கறதுனால கேட்டிங்க. அம்மா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கூடலாம் இல்லை, எங்கள் வீட்டுக்கு அப்படியே ஒரு 4-5 ஒரு 5-6 வீடுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே அடுத்த தெருன்னு கூட வச்சுக்கலாம், அங்கே தான் இருக்குது வீடு. பால் வாங்கும்போது காலையில் இந்த பக்கம் வரதுனால அப்படியே நான் கப்புன்னு பிடிச்சிப்பேன், அம்மா கொஞ்சம் கலர் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு சில நேரம் வருவாங்க, ஒரு சில நேரம் இல்லை, டைம் இல்லை, வேலை இருக்குமான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி தான் வந்து காலையிலே வந்து கலர் பண்ணுறதுக்கு வருவாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இது கேட்டிங்க அப்படிங்கிறனால வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கலர் கோலம் மாவெல்லாம் வந்து நல்லா காய வைக்க வேண்டி இருந்துச்சு. ஏற்கனவே காய வச்சு எடுத்து வச்சது, திரும்ப கொஞ்சம் காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய வச்சுட்டு இருந்தேன்.